சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு சுகததாச உள்ளக அரங்கில் தேசிய இளைஞர் மாநாடு இன்று காலை நடைபெற்றது.
යෞවන සමාජ සමාජිකයෙක් වන මම මිත්‍රත්වය, සහයෝගය හා.
ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சமய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், வெளிநாட்டு தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். 32 ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த தேசிய இளைஞர் மாநாட்டில் நாட்டின் அனைத்து பகுதிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் இளைஞர் சங்கங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
මේ තරුණ ව්‍යාපාරයන් හැම විටම උපයෝගී කරගත්තේ ප්‍රමුඛතාවය.
இந்த இளைஞர் இயக்கங்கள் எப்போதும் தங்கள் அரசியல் அதிகாரத்தை நீண்ட காலமாக பாதுகாக்க, தங்கள் குடும்ப அதிகாரத்தை நீண்ட காலமாக பாதுகாக்க, தங்கள் உறவினர்களை நீண்ட காலமாக ஆட்சியில் வைத்திருக்க ஒரு கருவியாக பயன்படுத்தி வந்தனர். ஆனால் நாட்டில் ஏற்பட்டுள்ள புதிய அரசியல் மாற்றத்துடன் இளைஞர் இயக்கம் இனி அரசியல் பகடைக்காயாக மாறவில்லை. மாறாக நாட்டையும் நாட்டின் எதிர்காலத்தையும் பொறுப்பேற்கும் அணியை உருவாக்கும் ஒரு இயக்கமாக மாறியுள்ளது. இன்று நான் ஜனாதிபதியாக பதவி வகிக்கின்றேன். நாங்கள் அமைச்சு பதவிகளை வகிக்கின்றோம். நாங்கள் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம். ஆனால் இந்த கதிரைகளில் அமரும் பொழுது எங்களிடம் ஒரு திட்டம் இருக்கின்றது. நாங்கள் பதவி விலகும் ஒரு நாளை மனதில் கொண்டு இந்த கதிரையில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த கதிரைகளில் தொடர்ந்தும் அமர்ந்திருக்க நாங்கள் விரும்புவதில்லை. இந்த கதிரைகளில் மல்டிபோன் போன்று ஒட்டிக்கொள்வோம் என்ற நம்பிக்கை எமக்கு இல்லை. எதிர்காலத்தில் இந்த அதிகாரத்தை உங்களிடம் ஒப்படைக்கும் எதிர்பார்ப்புடன் இந்த கதிரையில் அமர்ந்திருக்கின்றோம். அநீதி இருக்கும் இடத்தில் நீதிக்காக நாம் குரல் எழுப்ப முடியும். ஆனால் இந்த குரல் பொய்யாகாமல் இருக்க வேண்டும். முதலில் நீங்கள் ஒரு நீதியான மற்றும் நியாயமான நபராக மாற வேண்டும். எனவே நீதிக்காக குரல் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் நீதிக்காக நிற்க வேண்டும். அதற்கு முன்னர் நீதி மற்றும் நியாயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மனச்சாட்சி கொண்ட இளைஞராக நீங்கள் மாற வேண்டும்.
වෙන්නේ පෙනී හිටින්න ඊට පෙර ඔබ යුක්තිගරුක සාධාරණත්ව නියෝජනය කරන හෘද සාක්ෂි සහිත තරුණයෙක් බවට පත් වෙන්න.
இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
රැකියා උත්පාදනයකට සමත් වෙන ආර්ථිකයක්
எமது அரசு சேவைக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திறன் கொண்ட ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க திறன் கொண்ட ஒரு அரசாங்கம் எமக்கு தேவை. இன்று எமது அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டால் இது இடிபாடுகளின் குவியல். எனவே நாங்கள் அரசாங்கத்தை நவீனத்துவத்துக்கு கொண்டு வருகின்றோம். இதை நவீனத்துவத்துக்கு கொண்டு வர கிட்டத்தட்ட 62,000 பேரை அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை ஏற்கனவே அனுமதி அளித்துள்ளது. இவர்கள் யார்? அவர்கள் முன்பு 1,00,000 பேரை இணைத்துக் கொண்டுள்ளனர். அவ்வாறு மொத்தமாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களது அறிவால் அவருக்கு எந்த வேலையும் இல்லை, அவருக்கு எந்த கடமையும் ஒதுக்கப்படவில்லை, அவருக்கு எந்த சேவை விதானமும் இல்லை.
அவர் பெற்ற அறிவு வீண் விரயமாகும் வேலையாகவே மாறியுள்ளது. நாங்கள் மொத்தமாக ஆட்சேர்ப்பு செய்வதில்லை. நாங்கள் 1.5 லட்சம் பேரை மொத்தமாக ஆட்சேர்ப்பு செய்வதில்லை. ஆனால் அரசாங்க சேவையை முன்னெடுக்க வேண்டும். 62,000 பேருக்கு வெற்றிடம் இருப்பதாக நாம் தற்போது அடையாளம் கண்டுள்ளோம். இந்த 62,000 பேரை மிக விரைவில் அரசு சேவைக்கு இணைத்துக் கொள்ளுமாறு அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளோம். வேலைவாய்ப்பு பிரச்சினை இதன் மூலம் நிவர்த்திக்கப்படுமா? அது நிவர்த்திக்கப்படாது. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்யும்? வேலை வாய்ப்புகள் உருவாகும் பொருளாதாரத்தை அமைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் திட்டமிட்டுள்ளோம்.
අපි ඒකට සැලසුම් කරලා තිබෙනවා.
மாநாட்டின் பின்னர் பல பாடகர்கள் பங்கேற்ற இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
පැන යනවාමයි මිරිඟුව ඔබටත් රහසේ පැනසීමා.